நம்மளோட ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட்டாக இருக்கிற the Chennai Silksல வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு நிறைய சாரீஸ் வந்திருக்குங்க. இந்த மாதிரி soft silk sareesலாம் just nine ninety five rupees கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் காம்பினேஷன்லாம் நிறையாவே இருந்ததுங்க. ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் உங்களுக்கு தீபாவளி பர்ச்சேசிங் பண்ணால் இந்த சாரீ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் டிசைனர் சாரீஸ், பட்டு சாரீ அப்படின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. உங்களுக்கு பனாரசிலேருந்து ஆரம்பித்து எல்லா சாரீஸும் அவ்வளோ ஒரு யூனிக்கான பீஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தொங்குற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த ரேஞ்ச்லேயும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு லோ ரேஞ்ச்லேயுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே just nine ninety five soft சில்க்குங்க. Semi soft silk sarees பார்டரோட இருக்குது, உங்களுக்கு பார்டர் இல்லாமையும் இருக்குது. சூப்பர்வான கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் அவுட் பண்ணாமல் இந்த தீபாவளி பர்ச்சேசிங்க்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சாரீஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம Chennai Silks visit பண்ணுங்கள்.